மோகன்ஜிக்கும் சின்மயிக்கும் என்னதாங்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி நேத்திக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். இன்றைக்கு MOHAN G அவர்களும் வந்து அவர் தரப்புல இருந்து சில கருத்துக்களை பதிவு பண்ணி காணொலியா வெளியிட்டிருக்கிறாரு. சின்மயி ஏன் வந்து மன்னிப்பு கேட்கணும், அவங்க எதுக்காக அப்பாலஜி அப்படின்ற மாதிரி போட்டாங்க, அட்லீஸ்ட் எங்க கிட்ட படக்குழுவினர்கிட்டயாவது நாங்க பேசியிருக்கணும், என்னுடைய பட்ஜெட் வந்து என்னுடைய ப்ரொடியூசருக்கு படத்தினால ஏதாவது பாதிப்பு வருமோன்னு அவர் என்கிட்ட கேள்வி எழுப்புறாரு, சோ என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிருக்கணும் இல்லையா, எதற்காக வந்து இந்த மாதிரி ஒரு அப்பாலஜி மாதிரி படத்தை பத்தி போடணும், இந்த படத்துல பாடினதுக்காக எதற்காக சின்மயி அவர்கள் இப்படி ஒரு ட்வீட் போடணும், எனக்கும் அவங்களுக்கும் தனிப்பட்ட வகையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே, இதுக்கான ஒரு விளக்கத்தை சின்மயி அவர்கள் கொடுக்கணும்னு சொல்லி MOHAN G தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணி போட்டிருக்காரு. ஒரு பக்கம் மோகன்ஜிக்கு ஆதரவாக சின்மயி வந்து ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சில பேர் கேட்டுட்டு இருந்தாலும், MOHAN G வந்து draupati 2 படத்தை இப்படி கூட விற்கலான்னு பாக்குறாரு போல, இது ஒரு ப்ரமோஷன் ஸ்ட்ராட்டஜியா வந்து MOHAN G பயன்படுத்துறாரு, அதனாலதான் விளக்க உரையெல்லாம் போடுறாரு, இதனால என்ன படம் பாதிக்கப்பட போகுது அப்படின்ற மாதிரி மோகன்ஜிக்கு எதிராகவும் கருத்து வச்சுட்டு இருக்காங்க. ஆனா சின்மயி ஏன் இப்படி பண்ணாங்க, நீங்க கண்டிப்பா எனக்கு விளக்கம் கொடுக்கணும், நான் இந்த படத்துல வந்து ஒரு பாடகியா நான் வந்து உங்களை கூப்பிட்டு இருந்தேன், அவங்க ஜிப்ரான் சார் வந்து உங்களை கூப்பிட்டாங்க, நீங்க பாடி கொடுத்துட்டீங்க, ஆனா இப்படி ஒரு அப்பாலஜி கேட்க போறீங்க அப்படின்னா நீங்க என்கிட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணிருக்கலாமே அப்படின்னு MOHAN G கேட்கறதும் நியாயம் தானே அப்படின்ற மாதிரியும் கருத்து வைக்கிறாங்க. MOHAN G என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நீங்களே இந்த காணொலியில பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நேற்று என்னோட திரௌபதி இரண்டாம் படத்திலிருந்து முதல் பாடல் எம்கோனே அப்படின்ற பாட்டை வந்து வெளியிட்டிருந்தோம் லகரி யூடியூப் சேனலில் ஜிப்ரான் சார் இசையில். அந்த பாடலை பாடகி சின்மயி அவர்கள் பாடியிருந்தாங்க. இந்த பாட்டை வந்து நாங்கள் டியூனாக ரெடி பண்ணப்பவே நான் வந்து சொல்லிட்டேன், சார் சின்மயி மேடம் பாட வைக்கலாம், ரொம்ப அழகான ஒரு மெலடி இது, அவங்க பாடினாங்கன்னா அந்த பாட்டுக்கு ஒரு உயிர் இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப நாளாக சின்மயி மேடமோட ஃபேன் ஃபாலோவர், அவங்க அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்களோட வாய்ஸ். அதனால தான் நான் தான் கேட்டேன், அவர் ஒத்துக்கிட்டார். அண்டு செல்வமீரா வந்து பாடல் வரிகள் எழுதுனதுக்கப்புறம் மேடமை கூப்பிட்டு சாங் ரெக்கார்டிங் பண்ணோம். ஜிப்ரான் சார் தான் அந்த பாடலை வந்து பதிவு செஞ்சார். நான் இல்லை அவங்க பதிவு செய்கிறப்ப, பட் அவங்களுக்கு என்னோடய டீம்லேருந்து போய் ஷூட் பண்ணதை வீடியோலாம் எடுத்தாங்க, எக்ஸ்பிளைன்லாம் பண்ணியிருக்காங்க எந்த மாதிரியான மூடில் இந்த பாடல் வருது அதெல்லாம். ஸோ இதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நேற்று அந்த பாடல் வெளியிடறதுக்காக ஒரு ப்ரமோ போட்டப்போ அதில் அந்த சின்மயி மேடமோட விஷுவல்ஸ் வந்தது. அதை பார்த்த சில பேருக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு புரியல. எனக்கு நான் ட்விட்டரில் ரெகுலராக இருக்கிறதால, எக்ஸில் ரெகுலராக இருக்கிறதால எனக்கு வந்து அது புரிஞ்சிச்சு. உடனே ஒரு கண்டினியூஸாக ஒரு 30 பேர் வந்து சின்மயி மேடமாக கண்டினியூஸாக அட்டாக் பண்ணுறாங்க. என்னென்னா, இந்த மாதிரி திரௌபதி, ருத்ரதாண்டவம், பகாசுரன் போன்ற படங்களெல்லாம் எடுத்தார். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக தான் படம் எடுப்பார், அவர் வந்து பெண்களுக்கு எதிரான படம் எடுப்பார் அப்படிலாம் சொல்லி, நீங்கள் அவர் படத்தில் போய் எப்படி பாட்டு பாடலாம், நீங்கள் பெரிய புரட்சியாளர், இப்போ வந்து உங்கள் புரட்சிலாம் எங்கே போச்சுன்னு சொல்லி அவங்க சின்மயி மேடம் கண்டினியூஸாக அட்டாக் பண்ண உடனே எனக்கு அப்போவே புரிஞ்சிடுச்சு இவங்க ஏதோ ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நான் நினச்ச மாதிரியே அவங்க வந்து இந்த பாடலை நான் பாடியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இந்த சித்தாந்தத்தில் படம் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் நான் பாடாமலே இருந்திருப்பேன் அப்படின்னு ஒரு ட்வீட்டை வந்து டக்குன்னு போட்டாங்க. எங்ககிட்டயோ இல்லை இசையமைப்பாளர்கிட்டயோ எந்த விதமான விளக்கமும் கேட்காம. அது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு படக்குழுவாக ஒரு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய ஒர்க் பண்ணி இதில் என்ன பண்ணியிருக்கோம், என்ன கண்டென்ட்னு கூட தெரியாது யாருக்கும், அவங்களுக்குமே தெரியாது. ஒரு வாட்டி கேட்டுக்கலாம், இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்ன உங்கள் நிலைப்பாடுன்னு கேட்டுட்டு கூட அவங்க ஒரு முடிவு எடுத்துருக்கலாம். ஸோ எடுக்காமல் அந்த மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டதால் எனக்கு வந்து நம்ம என்ன சித்தாந்தத்தில் இருக்கிறோம், நான் என்ன சொல்வேன், எப்போவுமே கடவுள் இருக்குன்னு சொல்கிற ஆள் நான். இங்கே தமிழ் சினிமாவில் அதுதான் பெரிய பிரச்சனை, கடவுள் இருக்குது கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற சித்தாந்தம் தான் இங்கே பெரிய சித்தாந்தமாக இருக்குது. அதை சுற்றி தான் மொத்தமும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சின்மயி மேடம் இது வரைக்கும் கடவுள் இல்லை, கடவுளுக்கு எதிராக பேசினது இல்லை. அவங்க சின்மயி ஸ்ரீபாதா அப்படின்னு தான் பேர் வச்சுருக்காங்க. ஸ்ரீபாதானா என்ன அர்த்தம்னா ஸ்ரீபாதம், இறைவனோட பாதம் தான் அர்த்தம். ஸோ பேர்லேயே அவங்க வந்து இறைவனை தாங்கி தான் இருக்காங்க. ஸோ எனக்கு சித்தாந்தமாக நான் அவங்க கூட எதில் வேறுபட்டு நிற்கிறேன்னு தெரியல. அப்படி இருந்தால் கூட நான் இவங்களுக்கெல்லாம் பாட மாட்டேன், இந்த மாதிரி சித்தாந்தம் இவங்கெல்லாம் பாட மாட்டேன்னு எங்கேயாவது அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன். ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு அவங்க குரலில் தான் இந்த பாடல் பதிவாகணும்னு நான் தான் கேட்டேன். கடைசியில் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. எனக்கு என்ன தெளிவு வேணும் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எதுக்கு மேடம் நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சீங்க, உங்களை வருத்தம் தெரிவிக்க சொல்லி, உங்களை வந்து இந்த பாடல் பாடினதுக்காக அப்பாலஜைஸ்ன்ற வார்த்தை பயன்படுத்த சொல்லி உங்களுக்கு பின்னாடி இருந்து யாரோ புற அழுத்தம் கொடுத்துருக்காங்க, அவங்கக்கிட்டே எதுக்காக நான் என்னை வருத்தம் தெரிவிக்க சொன்னீங்கன்னு கேட்டு அது ஒரு விளக்கமாக நீங்கள் இதே ட்விட்டர்லேயோ இல்லைன்னா உங்களோட லெட்டர் பேட்லேயோ ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அது எங்களோட படத்தை எந்த வகையிலும் பாதிக்காமல், வியாபாரத்தை பாதிக்காமல் இருக்கும். பாடல் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆர்கானிக்காக ஒரு 1 மில்லியன் வியூஸ் வந்து நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் பாடல் நெருங்கிடுச்சு. இருந்தாலும் என்னை சுற்றி இருக்கவங்க, என்னை இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணுவாங்க, எனக்குன்னு இருக்கிற மக்கள், எனக்கு படம் பார்க்குற மக்கள் வந்து என்னை சுற்றி கேள்வி கேட்டே இருக்காங்க. அவங்க நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் ப்ரொடியூசருக்குமே வந்து சார் என்ன சார் நமக்கு பிஸ்னஸ் இதுக்கு பாதிக்குமா, அவங்க ஏன் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்மளை கேட்காம கொடுத்தாங்கன்னு கேட்குறாரு. எனக்கு பதில் சொல்ல தெரியல. அதனால் சின்மயி மேடம், என்ன காரணத்துக்காக நான் உங்களை நேரடியாக மீட் பண்ணி பேசினதில்லை, எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான எந்த தொடர்பும் இல்லை, எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை. அப்படி இருக்கப்ப நான் ஏதோ பெரிய குற்றம் பண்ணிட்ட மாதிரி, தப்பு பண்ணிட்ட மாதிரி, இது ஒரு வகையான ஒரு ஒதுக்கி வச்சு பேசுகிற மாதிரி, ஒரு மாதிரி நான் ஏதோ பெருசாக இந்தியா நாட்டை தாண்டி வெளியே இருக்கிறவங்களுக்கு வந்து நான் ஏதோ ஒர்க் பண்ணி என்னை வந்து அது அந்த வார்த்தை கரெக்டாக எனக்கு பிரயோகிக்க தெரில, அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்குது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி விளக்கம் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட்ட அந்த பதிவையாவது நீங்கள் நீக்கிடணும். ஏன்னா அது இந்த படத்தை வியாபார ரீதியில் எந்த வகையிலும் அது பாதிக்கக்கூடாதுன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். And thank you. அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தப்பவும் என் கூட நின்று இந்த பாடலை வந்து பொதுமக்கள் கிட்ட, வெகுஜனம் கிட்ட கொண்டு போய் சேர்த்து ரசித்து கொண்டாடிட்டு இருக்கீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. மற்ற மொழியிலும் இந்த பாடல் வெளியாகி இருக்குது. ஸோ அந்த மொழிகளுக்கும் அந்த மொழியில் படம் பார்த்த, பாட்டு பார்த்து ஃபோன் பண்ணி பேசின ஆயிரக்கணக்கான ரசிகர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். விரைவில் சின்மயி மேடம் கிட்டேருந்து ஒரு நல்ல பதில் எதிர்பார்க்குறேன். Thank you.